வணக்கம். தமிழ்நாட்டு செய்தி ஊடகங்கள்லாம் வந்து சீமான கட்டம் கட்டி பேசுகிறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. அவர் கட்சியிலேருந்து விலகணும்னா விலகிட்டு போக வேண்டியதான். அதுக்காக அவரை வந்து குறை சொல்லிட்டு போகிற அளவுக்கு ஒன்றும் அவர் தரக்கட்டவர் இல்லை. நல்ல மக்களுக்கு நாட்டுக்கு நல்லது செய்ய நினைக்கிற ஒரு செந்தமிழ் சீமான் அவர்களை வந்து இவ்வளோ இழிவாக பேசிட்டு நீங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. அவர் வந்து பொதுவான விஷயங்களை எடுத்துரைக்கிறார். இன்னாருக்கு இன்னும் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாரு. அது எப்படி உங்களுக்கெல்லாம் தவறாக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஒரு சமூகத்தில், ஒரு நாட்டில், ஒரு தமிழ்நாட்டில் துரோகம் இழைக்கப்படுது சில பேருக்கு. அந்த துரோகத்தை எடுத்து சொல்கிறாரு. அது ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க அதை ஏற்கிறாங்க, ஏற்காமல் போகிறாங்க, அது விஷயம். ஆனால் அவர் கட்சியில் இருக்கிறவங்களே வந்து அவர் சொல் பேச்சை கேட்கலன்னு சொல்கிறது ரொம்ப தவறான ஒரு செயல். உங்களுக்கெல்லாம் வந்து விஜய் கட்சிக்கு போகணும்னு ஆசை இருந்துச்சுன்னா போங்க. அதே சமயம் திமுகவுக்கு போகணும்னு ஆசை இருந்தால் போங்க, பாஜக போகணுன்னு இருந்தால் போங்க. யார் வேணான்னா உங்களை? அது அவரை போய் நீங்கள் அப்படி சரியில்லை இப்படி சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா அவருடைய புரட்சினால தான் நீங்களாம் வெளியே வந்தீங்க. இன்றைக்கி நீங்களாம் யாருன்னு தெரியும், சொல்லுங்கள் பார்ப்போம். எந்த கட்சியிலையாவது உங்களையெல்லாம் வெளியே கொண்டு வந்தாங்களா? நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து மதிப்புக்குரிய அண்ணன் சீமான் வந்து இவ்வளோ விஷயத்தை கொண்டு வந்ததுக்கு தான் இளைஞர்கள் எழுச்சியே இருந்துச்சு. விஜய்க்கு வந்து ரசிகர் கூட்டம் இருக்குன்னா ரசிகர் கூட்டம்லாம் வந்து சமுதாய புரட்சி செஞ்சிட முடியுமா? இல்லை அவங்கெல்லாம் வந்து இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்ய தெரியுமா? அவங்களுக்கு வந்து டிக்கெட்டில் பிளாக்கில் டிக்கெட் வாங்க 2000 ரூபாய்க்கு படம் பார்க்க தெரியும், அல்லதுன்னா சிகரெட் குடிக்க தெரியும்னா சரக்கு அடிச்சுட்டு ஜாலியாக அவர் மாதிரி ஊரை சுற்ற தெரியும். மதிப்புக்குரிய சீமான் அண்ணன் மாதிரி யாராவது உங்களால் செய்ய முடியுமா அந்த விஷயத்தை? எவ்வளோ பெரிய கட்சிகளை எதிர்த்து திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளை எதிர்த்து இன்றைக்கி அவர் தனியாக நின்றுருக்காருன்னா உண்மையிலேயே அவருடைய செயல்பாடு ரொம்ப பாராட்டக்கூடியது. நீங்கள் உங்கள் அதாவது மற்ற கட்சிக்கு போகிறோம்னா போயிட்டுங்க, அந்த கட்சியில் போய் சேர்றதுக்காக இவரை குறை சொல்லிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? நீங்களாம் என்ன தொண்டனாக இருக்க முடியும்? அப்போ அவர் கேட்குறது என்ன நியாயம்? தப்பு என்ன இருக்குது? நீ சரியில்லைன்னு தான் உன்னை திட்டுறாரு. நீ சொல்கிறத நான் ஏன்டா கேட்கல? நீயே கட்சி மாற்றி கட்சி தவிர ஆளுக்க பசங்க, காசுக்காக எங்கேயோ ஓடுற பசங்க, உங்கள் பேச்சை ஏன்டா நான் கேட்கணுன்னு தான் அவருடைய குமுறல் இருக்குது. உங்களை அறிஞ்சு தான் அவர் சொல்கிறாரு. கட்சிக்காக உழைக்கிறவன் இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டான். நீ என்ன சொல்லணுமோ அதை வந்து சரியாக சொல்லுங்கள். நீங்கள் அவரை அசிங்கப்படுத்தணும், கட்சிக்கு வெளியே போகணும், அதுக்கு அவரை அசிங்கப்படுத்தணுங்கிற பிளானில் போட்டுட்டு அவரை போய் கொச்ச. இதில் வேறு டிவி மீடியாக்கள்லாம் சொல்கிறாங்க, அது என்ன நாம் தமிழர் கட்சி கூடாரமே காலின்னு. என்ன நீங்கள் தான் உருவாக்கி வச்சிங்களா என்ன? வெக்கமே இல்லாமல் செய்தி கூட தவறாக பேசுகிறீங்களாப்பா. அவர் மேலே என்ன உங்களுக்கெல்லாம் கோவம்? உங்களையெல்லாம் நல்லபடியாக கேளுங்க. நீங்கள் இந்த மக்கள் தானே, செய்தியாளர்கள் என்ன நாட்டு மக்கள் தானே, நீங்கள்லாம் வந்து இதை கேட்க மாட்டீங்களான்னு சொல்கிறது உங்களுக்கெல்லாம் ஒரு தவறாக தெரியுது இல்லை?
இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமான செயல். ஏன் தமிழை முன்னேறாமல் இருக்கான்? அதான் காரணம். ஆதிதிராவிடரை பற்றி நேற்று அவர் சொல்லியிருந்தார். ஆதிதிராவிடருக்கும் தேவேந்திரர்களுக்கும் நீதி இழைக்கப்படுகிறது. அப்போது இது அருந்ததியருக்கு இதை வந்து சரியாக கொண்டு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இடஒதுக்கீடு நீங்கள் 3லேருந்து 6 ஒதுக்கீடு பொதுலேருந்து வாங்கி கொடுங்கன்னு தான் சொல்கிறாரே தவிர உள் ஒதுக்கீடுல கொடுத்துட்டு திருப்பி இதிலே வந்து பங்கு கேட்காதுன்னு அழகாக அந்த சோத்து பிரச்சனையை சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதில் என்ன தவறு இருக்குன்றேன். தெலுங்கர் இனங்கள் வந்து முன் வைக்கணும். அதாவது எனக்கு தெரிஞ்சு ஆதிதிராவிடர்களை குறைய சொல்லலை, ஆதிதிராவிடர்களை அருந்ததியரை குறை சொல்லலை. அவங்க வந்து தெலுங்கிற இனம், அங்கேருந்து வந்தவங்க. அது ஒரு என்ன விஜயநகர பேரரசு நாயக்கர் காலையில் இவருக்கு வேலை ஆட்களாக வந்தவர்கள் அவங்க. அவங்க தெலுங்கினர்கள். அருந்ததியர்கள் இங்கே தமிழ்நாட்டில் தங்கினாங்க. அதிலே வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரம் அமைச்சு கொடுத்தோம். அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டு இன்றைக்கி உரிமையை கொடுத்துருக்கு. அதைத்தான் அவர் சொல்கிறாரு. நீங்கள் வந்து ஒரு பங்கீடு கொடுக்குறீங்க, பங்கீடு இதுலேருந்து உள் ஒதுக்கீடு கொடுத்துட்டு 3%, அப்புறம் திருப்பியே வந்து இந்த 15% உள் ஒதுக்கீடுல உங்களுக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரேன்னா அப்போ சட்டம் தெரியாத ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் இங்கே இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அப்போ ஒழுங்காக படிக்கல அவன். ஐஏஎஸ் அதிகாரிலாம் என்ன படிச்சு கிழிச்சான்னு நினைக்கிறேன். ஒரு சட்டத்தை எப்படி வகுக்குன்னு கூட தெரியல, ஒரு இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கணும்னு தெரியல. மொத்தம் 72 ஜாதிகளில் ஒரு ஜாதிக்கு 3 விழுக்காடு கொடுத்துட்டு மீதி இருக்கிறதுக்கு 15% இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அதை அவர் தட்டி கேட்டால் உங்களுக்கெல்லாம் அவர் தவறாக தெரியுது. சீமான் என்ன பார்த்தா எப்படிடா இந்த நாடு உருப்படும்? நல்லவங்களை வாழவே விட மாட்டேங்கிறாளா அந்த தமிழ்நாட்டில்? இந்த தமிழனுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஊராக போய் எழுச்சி பண்ணி தமிழன் தாண்டா இங்கே எல்லாத்துலேயும் உலகத்துலேயும் முதல் ஆள், முதல் பிறந்தவன், மூத்த குடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது தமிழனமாக ஒன்று சேராமல் நீங்கள் இன்னும் சாதி வாரியாக பிரிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கீங்களா? இதைத்தான் அவர் கேவலமாக திட்டுறாரு. இதை சொன்னால் உங்களுக்கெல்லாம் கோவம் வருது. அப்புறம் எதுக்கு நீங்கள்லாம் கட்சியில் இருக்கிறீங்க? அவர் கட்சியில் நீ கட்சியில் போய் விஜய் கட்சியில் சேரு, இல்லை வேறு எந்த கட்சியிலுமே சேரு, அது உருப்பட போகிறதில்ல. அது எப்போயாவது முடிஞ்சு போச்சு கதை. அதுக்காக செந்தமிழ் சீமானுக்கு கூடாரங்காலின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்க முடியாது. இதெல்லாம் நீங்கள் வந்து செய்தியை வந்து அதாவது என்ன சொல்றீங்க, பில்டப் பண்ணி காட்டுறீங்க. அவருக்கு ஒன்றும் இல்லைன்னு. அவருக்கு இருக்கிற கூட்டம், அவருக்கு இருக்க மரியாதை, அவருக்கு இருக்க ரெஸ்பெக்ட் எவனுக்குடா இருக்குங்க? ஒரு தமிழில் உலகத்திலே கண்டுபிடிச்சிருக்கான் ஆராய்ச்சியில், தமிழ் தான் முதல் குடியாக பிறந்ததுன்னு. மனிதர்களே முதல் குடி பிறந்தது தமிழனா. அதை உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால தான் இந்த தமிழை முதல்ல முன்மொழியாக கொண்டு வர முடியாத இன்னி வரைக்கும் நம்ம சிரமப்படுறோம். அதை செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து இன்றைக்கி அழகாக எடுத்து கொண்டு போயிட்டுருக்காரு. தமிழ் இனத்தை வாழ வைக்கணும், தமிழர்கள் தான் முக்கியம், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடு, அதில் உள்ஒதுக்கீடு எதுக்காத, அது எல்லா பொதுவில் எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் அற்புதமாக சொன்னார். அப்போ அதுக்கெல்லாம் ஏன் எதுக்கல? RSS கொண்டு வந்த ஒரு இயக்கம் கொண்டு வந்து என்ன சொன்னாங்க? உயர்தர பிராமணர்கள், அதாவது பிராமணர்கள் ஏழை இருக்காங்க, அவங்களுக்கு 10% இதை ஒதுக்கணும், முன்னேறிய வகுப்பினருக்கு 10% இதை கூட எந்த போராட்டம் இல்லாமல் பாஜக கொடுத்தது. அதெல்லாம் உங்களுக்கு கேட்குற துப்பு இல்லையா? அதை கேட்டால் இவர் தப்புன்னுவீங்களா நீங்கள்?
என்ன நியாயம் அது? அவர் கேட்குறது என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அவர் ஒவ்வொரு விஷயமும் ஆதாரத்தோடு எடுத்து வைக்கிறாரு. அந்த ஆதாரத்துக்கு உங்களுக்காக பதில் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்காக உள்கட்சியிலே பிரச்சனையை உருவாக்கி அதை நீங்கள் போய் வேறு கட்சியில் சேர்றது மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா நீ போய்கிட்டே இரு, அவர் கண்ட்ரோலில் இல்லைன்னா உன்னை ஏன் அவர் கண்டுக்கணும்? அப்படி தான் பேசுவார். நான் சொல்கிறேன், நானாக இருந்தால் கூட அப்படி தான் பேசுவேன். நீ உள்கட்சி தலைவருக்கு ஒரு மதிப்பு இல்லை அப்படின்னா அவர் சொல்கிறத நீ கேட்கலைன்னா அப்புறம் என்னத்துக்கு நான் உன்னை கட்சியில் வச்சுருக்கணும்? இருந்தால் இரு, இல்லைன்னா போட அப்படின்னு நான் கூட தான் சொல்லுவேன். சாதாரண மனிதனாக கூட ஒரு தலைவர் பண்புகளுக்கு அப்படி தான் சொல்லுவான். அதில் செந்தமிழ் அண்ணன் சீமான் சொல்கிறது ஒன்றும் தவறு இல்லை. உங்களையெல்லாம் கட்சியில் வச்சுக்கிட்டு இருக்குந்தா அந்த கட்சிக்கு தான் நஷ்டம். இனிமையாக தான் அவரை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எல்லாம் செயல்படுங்க. சும்மா ஊடகங்களில் வந்து வாய்க்கு வந்து மாங்காய் பிடிச்சதா இல்லை வாய் பிடிச்சதாங்கிற மாதிரிலாம் பேசிட்டு அப்படியே பில்டப் பண்ணி உங்கள் அரசியல் நோக்கத்துக்கு டிஆர்பி ஏற்பதற்காக நீங்கள் செய்தியில் சொல்லுவீங்க. அதெல்லாம் ஈல் ஈல் கேட்டு போக நினச்சிங்களா மக்கள்? இந்த ஊடகங்கள்லாம் வன்மையாக கண்டிக்கிறேன். உண்மையான செய்தி என்னவோ அதை போடுங்க. அடுத்தவன் சொல்கிறதெல்லாம் பில்டப் பண்ணிக்கிட்டு அதை ஊதி பெருசாக்கி மக்களை டிஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு வியாபாரமாக பார்க்காதீங்க. செய்தி ஊடகங்கள்லாம் மொத்த செய்தி ஊடகத்தையும் தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு வியாபாரமாக செய்தியை சொல்கிறீங்களா தவிர மக்கள் நலனுக்காக என்னைக்காவது செய்தி சொல்லியிருக்கீங்களா? இந்த அரசு இது செய்யலை, அந்த அரசு அதை செய்யலை, இந்த மக்கள் நஷ்டப்படுறாங்க, இந்த பக்கம் கஷ்டப்படுறாங்கன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கீங்களா பார்ப்போம்? நீங்களாம் என்ன ஊடகம்? செய்தி சொல்கிறது ஊடகங்கிறது பொதுமக்களுக்கானது. ஆனால் உங்கள் பொழப்புக்காக தானே நீங்களாம் செய்தி ஊடகங்கள்லாம் நடத்துகிறீங்க. இதை கேவலமாக தெரியல. அப்போ நாங்களாம் செய்தி ஊடகத்தை பற்றி கேவலமாக பேசணும் அப்படி தானே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. தமிழ்நாடு சட்ட பேரியக்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிற செய்தி ஊடகத்தில் தவறான செய்தி சொல்வதை கண்டிக்கிற, உண்மையான செய்தியை வெளியிடுங்க. உள்கட்சிக்குள்ள பூசலை எழுப்பி விட்டு, உள்பூசலை எழுப்பி விட்டு அதை ஒரு குழப்பத்தை கொண்டு வர்றது உங்களுடைய நோக்கமாக இருக்குது. இது யார் செய்கிறாங்கன்னா எங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் அண்ணன் செந்தமிழ் சீமான் சொல்லுவது சரிதான். அவரை வந்து ஏற்றுக்கிட்ட மக்கள் இருக்கிறாங்க, அது எங்களுக்கு போதும். அதைத்தான் நாங்களும் சிறப்புன்னு சொல்கிறோம். நீங்கள் ஏற்றுக்கிட்டா வாங்க, இல்லைன்னா போங்க. அவர் முதலமைச்சர் ஆகணும், இல்லை ஒரு அமைச்சர் பதவி வாங்கணும், ஒரு எம்எல்ஏ பதவி 10 வாங்கணும்னா நேரம் கூட்டணி கட்சியில் சேர்ந்து அவர் 10 எம்எல்ஏ சீட்டு வாங்கி ஜெயிச்சிருப்பார். இன்றைக்கி 2 மந்திரி கேட்டு வாங்கியிருப்பார், இல்லை மத்தியில் பங்கு பெற்றிருப்பார். மத்திய அரசோட சேர்ந்துக்கிட்டு கூட்டணி வச்சிருந்தாலும் இன்றைக்கி ஒரு மந்திரி பதவி கிடச்சிருக்கோம். ஏன் அதெல்லாம் அவர் செய்யலை? உண்மையாக மக்களுக்கு உழைக்கிற ஒரு தலைவனை ஏற்றுக்க மறுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தமிழனே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. நான் வந்து சீமானண்ணன் கட்சியுடைய கட்சி கிடையாது நிச்சயமாக. ஆனால் அவருடைய ரசிகர் நான். அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் ஆதாரத்தோடவும் தெக்க தெளிவாகவும் விளக்கத்தோடும் சொல்லுவார்ப்பா. அதில் என்னப்பா தவறு இருக்குது? அதை கூட தெரியாத நீங்களாம் என்னைய பேசுகிறீங்க? நீங்களாம் கட்சியில் இருந்தாங்கன்னா இல்லாட்டானே உன்னையெல்லாம் வச்சிருந்தாலே கட்சிக்கு அவமானம். கட்சியை விட்டு நீ போகிறதா நல்லது. இனிமையாவது உஷாராக பேசி பழகுங்க. செய்தி ஊடகத்துக்கு முக்கியமாக கண்டனம் தெரிவிக்கிறேன். உண்மையான செய்தியை சொல்லுங்கள். சும்மா பில்டப் பண்ணி உங்களுடைய டிஆர்பி ஏற்பதற்கும் உங்களுடைய விளம்பரம் தேடுவதற்கும் உங்கள் பொழப்பு நடத்துவதற்கும் செய்தி வெளியிட்டீங்கன்னா உங்கள் செய்தி ஊடகத்தை நிச்சயமாக கண்டனம் தெரிவிப்போம் நாங்கள். நன்றி, வணக்கம்.